வார்த்தைகள்ல நேர்மறையான வார்த்தை, எதிர்மறையான வார்த்தை அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கிறோம் இல்லையா? இதுல நேர்மறையான வார்த்தைகளுக்கு என்றைக்குமே என்ன உண்டு? சக்தி உண்டு. இப்போ ஒரு கிறிஸ்தவ மதம் அப்படின்னு இருக்கிறதுனா, இப்போ சர்ச்சில் ப்ரேயர் வந்து யூஎஸ்ஏல எப்படி நடக்கும் அப்படின்னா இங்கிலீஷ்ல தான் நடக்கும் இல்லையா? அதுவே தமிழ்நாட்டில் எப்படி நடக்குது? தமிழில் தான் நடக்கிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொல்றதுனால இறைவன் இந்த தமிழ் மொழிக்கு நேரடியாக காட்சி கொடுத்த சூழல்கள் தமிழகத்தில் ஞான பூமியில் நிறைய நடந்ததுனால எந்த மொழி தெரிந்தவர்களும் நமச்சிவாய அப்படின்ற தமிழ் மொழியை என்ன பண்றாங்க? முழுமையாக சொல்கிறார்கள். ஒரு வீடு அழுக்கோடும் குப்பையோடும் இருந்தால் ஆட்டோமேட்டிக்கல் இந்த வீட்டுல சனியனே அப்படின்ற வார்த்தை வரும். அதுதான் இந்த வீட்டுடைய மந்திரமே. இப்போ நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா உடம்பு பிரச்சனை இருக்கிறவங்க வெறும் மந்திரத்தை படித்தா மட்டுமே சரியாகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல பொருளாதார பிரச்சனையும் கடன் பிரச்சனை உள்ளவர்களும் இப்ப பைரவர் அஷ்டகம் படிச்சா சரியா போயிடும், அதே போல வந்து கனகதாரா சோத்திரம் படிச்சா சரியா போயிடும், இப்படி வந்து என்ன பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க. இப்போ ஒரு முருகப்பெருமான் இருக்கார், கந்த சஷ்டி கவசம் படிக்கிறோம். இப்ப இந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம எப்படி படிக்கணும்னா, நல்லா நமக்கு தேவையான உணவுகளை நமக்கு நம்ம நம்ம அந்த மருந்து வந்து பாத்தீங்கன்னா எந்த நோயை தீர்க்குன்றதை ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கந்த சஷ்டி கவசமே படிக்கணும். இப்ப கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்கன்னா அந்த வார்த்தை கன்னத்திற்கு அதிர்வை கொடுக்கும், புரியுதுங்களா? உள்ளங்கை உள்ளங்கால் வரை நமக்கு அந்த கவசத்தை படிக்க படிக்க அந்த உள்ளங்கால்னு வரும்பொழுது நம்ம நம்மளுடைய உள்ளுணர்வுல அந்த உள்ளங்காலுடைய தோற்றம் நமக்கு தெரியணும். கையின்னு படிக்கும் பொழுது நம் கையை பற்றிய உணர்வுகள் நமக்கு தெரியணும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே சொல்வாங்க, மந்திரங்கள் சொன்னால் அதன் மகத்துவம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதையும் நம்பி நாம என்ன செய்யறோம்னா, கோவில்ல சொல்லப்படுகின்ற மந்திரங்களை காட்டிலும் நம்ம வீட்டில தான் சதா சர்வ காலமும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் மந்திரம் மந்திரம்னு சொல்லிட்டே இருக்கோங்க. ஆனா எவ்வளவுதான் மந்திரங்கள் சொன்னாலும் கூட அதன் முழு உரு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிறதா, அந்த இடத்துல தாங்க மிகப்பெரிய கேள்விக்குறியே வருது. சரி, இவ்வளவுதான் மந்திரங்கள்னு இல்லாம எல்லா மந்திரமும் நம்ம சொல்றோம், ஆனா கூட வாழ்க்கை சிறக்க மாட்டேங்குதே, மந்திரத்தின் முழு பலன் நமக்கு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு நம்ம எவ்வளவு நாள் உட்கார்ந்து யோசிச்சிருக்கோம் இல்ல? இது எல்லா கேள்விக்குறிகளுக்கும் தெளிவான விடைகள் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், பொதுவாகவே வீட்டுல பெரியவங்க சொல்லுவாங்க, தினமும் காயத்ரி மந்திரம் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு அதை சொல்றோம் சார்.
ம்
நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு மிருத்யுஞ்சய் மந்திரம் சொல்லுங்கன்றாங்க, அதையும் சொல்றோம் சார். கவசத்திற்கு வந்து வாராகி மந்திரம், கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் சொல்லுங்கன்றாங்க அப்படின்னு நாங்க அடுக்கி சொல்லிட்டே தான் சார் இருக்கோம்.
ஆனா எங்க வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் வந்துட்டே தான் சார் இருக்கு. அப்போ மந்திரங்களுக்கு உண்மையாகவே வந்து சக்தி இருக்கா இல்லையாங்கிற கேள்விக்குறியும் வருது. அல்லது மந்திரங்களை நாங்க உச்சரிக்கின்ற அந்த விதத்துல ஏதாவது தப்பு இருக்கா அப்படிங்கிற சந்தேகமும் வருது சார். அதற்கு தெளிவான விடைகள் நீங்க தான் கொடுக்கணும்.
ஓகேம்மா. பொதுவாக ஒரு விடி விஷயத்தை நம்ம வந்து அடிப்படையில் தெரிந்துக்கணும். மந்திரம் என்றாலே நமக்கு தெரிந்த மொழிகளில் இருக்கக்கூடிய உயர்ந்த சொல்லே மந்திரம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? வார்த்தைகள்ல நேர்மறையான வார்த்தை, எதிர்மறையான வார்த்தை அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கிறோம் இல்லையா? இதுல நேர்மறையான வார்த்தைகளுக்கு என்றைக்குமே என்ன உண்டு? சக்தி உண்டு. அதுதான் நம்ம விரும்புறோம். அப்போ நேர்மறை வார்த்தைகளினுடைய தொகுப்பை தான் நாம மந்திரம் அப்படின்னு சொல்றோம். இது ஒவ்வொரு ஒரு நாட்டிலும் இந்த பூமியில வந்து ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு மொழிகள் இருக்கிறது. இது மொழிகள் நிலையில வந்து இறைவன் என்றைக்குமே இருப்பதில்லை, மொழியை கடந்து நிற்பவன். இந்த உலகத்துல நமக்கு தெரிந்த மொழிகள்ல நாம புரிந்து தெளிந்த வார்த்தைகளை பேசுவதன் பெயரே மந்திரம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? முதல்ல மந்திரம்னா என்ன? அதாவது சலித்து எடுத்த நேர்மறையான வார்த்தைகள் பெயர் தான் மந்திரம். அதன் முதல் விஷயம் நமக்கு தெரிந்த மொழியில் சொல்ல வேண்டியது அவசியம். ஓகேவா? இப்போ ஒரு நல்ல அடிப்படையான விஷயத்தை நம்ம தெரிந்துக்கணும். இப்போ ஒரு கிறிஸ்தவ மதம் அப்படின்னு இருக்கிறதுனா, இப்போ சர்ச்சில் ப்ரேயர் வந்து யூஎஸ்ஏல எப்படி நடக்கும் அப்படின்னா இங்கிலீஷ்ல தான் நடக்கும் இல்லையா? அதுவே தமிழ்நாட்டில் எப்படி நடக்குது? தமிழில் தான் நடக்கிறது. அங்கேயும் இயேசுநாதர் தான், இங்கேயும் இயேசுநாதர் தான். அதே யூஎஸ்ஏல ஒரு சிவன் டெம்பிள் இருக்குனாலும் அங்க அவங்களுக்கு தெரிந்த மொழிகள்ல தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வழிபாடு செய்வாங்க. இங்க தமிழிலையும் சமஸ்கிருதத்திலையும் செய்வாங்க. ஆனா நம்ம தமிழ் மொழிக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னா, தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொல்றதுனால இறைவன் இந்த தமிழ் மொழிக்கு நேரடியாக காட்சி கொடுத்த சூழல்கள் தமிழகத்தில் ஞான பூமியில் நிறைய நடந்ததுனால எந்த மொழி தெரிந்தவர்களும் நமச்சிவாய அப்படின்ற தமிழ் மொழியை என்ன பண்றாங்க, முழுமையாக சொல்கிறார்கள். அப்ப எல்லா இடத்துலையுமே தமிழுக்கு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வலு என்பது என்ன பண்றது இருக்கிறது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை தாண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாமா, அதாவது மந்திரத்திற்கு முதல்ல நம்ம ரெண்டு விஷயத்துல தயாராகணும். நம்ம எந்த விஷயத்தை கேட்கிறோமோ அதற்குரிய பிம்பம் இல்லாமல் நம் மந்திரம் சொல்லவே கூடாது. அதாவது நம்ம இடத்தை சுத்தி எந்த பிம்பம் இருக்கிறதோ அதற்கு தகுந்த வார்த்தைகள் தான் நாம பயணிப்போம், பயன்படுத்துவோம். இப்போ உதாரணமா ஒரு வீடு அழுக்கோடும் குப்பையோடும் இருந்தால் ஆட்டோமேட்டிக்கல் இந்த வீட்டுல சனியனே அப்படின்ற வார்த்தை வரும். அதுதான் அந்த வீட்டுடைய மந்திரமே.
அதே போல ஒரு வீட்டுல தனிமை அப்படின்னு ஒரு குடும்பமா இல்லாம ஒருத்தர் தனிமையை பின்பற்றுகிறார்னா அவர் வார் வாழ்க்கை வார்த்தையை வந்து இந்த விரக்தி, பற்றற்ற நிலை, இது மட்டும்தான் கிடைக்கும். அப்ப என்னன்னா, நம் கண்ணால் நம் சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை எவ்வாறு வைத்திருக்கிறோமோ அதுதான் நம் உடலின் மந்திரபூர்வமாகவே செயல்படும். இதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, உடம்பு பிரச்சனை இருக்கிறவங்க வெறும் மந்திரத்தை படித்தா மட்டுமே சரியாகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல பொருளாதார பிரச்சனையும் கடன் பிரச்சனை உள்ளவர்களும் இப்ப பைரவர் அஷ்டகம் படிச்சா சரியா போயிடும், அதே போல வந்து கனகதாரா சோத்திரம் படிச்சா சரியா போயிடும், இப்படி வந்து என்ன பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க. வெறும் மந்திரத்தால் மட்டுமே, வார்த்தையால் மட்டுமே நாம என்ன பண்ண முடியாதுன்னா இதை ஈர்க்க முடியாது. பிம்பமும் வார்த்தையும் இருக்கிறது பெயர்தான் ஒளி ஒளி தத்துவம். இந்த ஒளி ஒளி தத்துவத்தால மட்டும்தான் நம்ம நினைச்சதை அடையக்கூடிய நிலையை உருவாக்க முடியும். அதாவது விந்துநாத தத்துவம்னு இதற்கு பெயர். இப்போ உதாரணமா ஒளி அப்படின்றது கண்ணால் நம்ம எது தேவையோ அந்த பொருளை முன்னாடி வச்சிடணும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதற்கு பிறகு அந்த பொருளை பார்த்து நமக்கு தேவையானவற்றை அந்த பொருளோடு குறிப்பிட்ட விஷயங்களுக்காக நம்ம படிக்கணும். இப்போ உதாரணமா நம்ம சாப்பிடக்கூடிய மருந்து இருக்கு இல்லையாமா, அந்த மருந்தை தான் நம்ம உணவாக வைக்கிறோம். அந்த உணவை இறைவனுக்கு வைக்கிறோம். இப்போ உதாரணமா இப்போ ஒரு முருகப்பெருமான் இருக்கார், கந்த சஷ்டி கவசம் படிக்கிறோம். இப்போ இந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம எப்படி படிக்கணும்னா, நல்லா நமக்கு தேவையான உணவுகளை நமக்கு நம்ம நம்ம அந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த நோயை தீர்க்குன்றதை ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கந்த சஷ்டி கவசமே படிக்கணும். அப்ப சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் படிக்கணும்.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் படிக்கணும்.
நம்ம உணவை ஃபுல்லா சாப்பிட்டுட்டு தான் கந்த சஷ்டி கவசமே படிக்கணும். கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு திரும்ப சாப்பிடக்கூடாது, சரியா? அப்போ உடல் தெளிந்திருக்கும் பொழுதுதான் மனம் தெளிவாகும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சாப்பிடவே இல்லை, உடம்பு அப்படியே விடு விடு விடுன்னு இருக்குது, அந்த மந்திரத்தை உங்களால நிதானித்து படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறி. அதனால என்னன்னா, நோயுள்ளவர்கள் முதல்ல என்ன பண்ணும்னா, நோய்க்கான மருந்து பட்டியல்களை நம் சித்த புருஷர்கள் மருந்தாக கொடுத்திருப்பாங்க இல்லையா? இப்ப இந்த நோய்க்கு இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? இதுக்கு பேரு தான் பத்தியம். அப்ப அந்த பத்திய உணவை எடுத்துட்டு நீங்க அந்த மந்திரத்தை படிக்கும் பொழுதுதான் அந்த மருந்து அந்த மந்திரத்தை படிக்கும் பொழுது அந்தந்த உறுப்புகளுக்கு கரெக்டா போய் வேலை செய்யும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப அந்த வார்த்தை ஒவ்வொரு உள் அவயங்களையும் அதிர்வுக்குள்ளாக்கி அந்த அவயங்களை வேலை செய்ய வைக்கும். இப்ப கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்கனா அந்த வார்த்தை கன்னத்திற்கு அதிர்வை கொடுக்கும். புரியுதுங்களா? உள்ளங்கை உள்ளங்கால் வரை நமக்கு அந்த கவசத்தை படிக்க படிக்க அந்த உள்ளங்கால்னு வரும்பொழுது நம்ம நம்மளுடைய உள்ளுணர்வுல அந்த உள்ளங்காலுடைய தோற்றம் நமக்கு தெரியணும். கையின்னு படிக்கும் பொழுது நம் கையை பற்றிய உணர்வுகள் நமக்கு தெரியணும். அப்ப இது எதுவுமே உடல் நல்லாலாம இருந்து படிக்கிறதுல எந்த பிரயோஜனமுமே கிடையாது. அப்போ ஒரு நோய் பிரச்சனைனா உடம்புக்கு தேவையான மருந்தையும் உணவையும் உட்கொண்டு பின் படிப்பதுதான் சரி.
ஓகேவா? அதுதான் சரியாக இருக்கும். இப்போ ஒரு மருத்துவமனையில இருக்கிறாங்க, மருத்துவமனையில ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க, அவங்களுக்கு டேப்லெட்டும் போகும், ட்ரீட்மெண்ட்டும் போகும், மெடிசன் கரெக்டாக கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல நம்ம படிக்கும் பொழுது ரெக்கவர். அப்ப வீட்டுல என்ன பண்ணக்கூடாதுன்னா இதுக்கு ஆப்போசிட்டா படிக்கக்கூடாது. அப்ப நான் சாப்பிட மாட்டேன், வெறும் வயித்தோட தான் உட்காந்துருப்பேன், இந்த நோய் அப்பதான் தீரும்னீங்கன்னா நீங்க உடம்ப வளர்க்கறதுக்கு தானே மந்திரமே படிக்கிறீங்க, உடம்ப நலமாக்குறதுக்கு தானே மந்திரமே படிக்கிறீங்க. அப்ப உடம்பு தெளிவின்மையோடு இருந்து நீங்கள் எந்த மந்திரம் படித்தாலும் அதில் பலன் இல்லை. ஒளிக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கணும். ஒளிக்கு வந்து கண்ணால் பார்க்கிற ஒளிக்கு உருவம் உண்டு, காதால் கேட்கக்கூடிய சப்தத்திற்கு உருவம் கிடையாது. அப்ப கண்ணால் பார்க்கக்கூடிய ஒளி நம்ம உடம்பு, வாயால் பேசக்கூடிய வார்த்தை உருவமற்றது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ இது ரெண்டு இணையும் பொழுதுதான் அந்த இடத்துல பஞ்சபூதம் ஒடுங்குது. அதுதான் நம்ம உடம்பு. அந்த பஞ்சபூதம் குறையிறது பேர் தான் நோய். அந்த பஞ்சபூதத்துல எந்த பூதம் குறைஞ்சிருக்கோ அது இந்த பூமியிலிருந்து எடுக்க முடியாது. இது வந்து உடம்புக்கானதுமா. அடுத்து செல்வத்திற்கானது. இப்ப செல்வத்திற்கு நம்ம என்ன பண்ணுவோம்? எத்தனையோ பதிகங்கள் உட்காந்து படிப்போம். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு கிராம், எத்தனை ஒரு கிராம் தங்க நாணயத்தை வச்சு அதை வந்து கனகதாரா சோத்திரமாக நீங்க பாராயணம் பண்ணி அதை உங்க உடம்போடு பயன்படுத்தி நீங்க செயல்படுத்தி பாருங்க, அதுதான் வளர்ச்சியை கொடுக்கும். அப்ப என்னன்னா உடனே இருபதாயிரம் படத்தை மாட்டி கொண்டாந்து வச்சிடுறது. அப்ப என்னன்னா இருபது படம் வாங்குறதுக்கு நீங்க ஸ்பெண்ட் பண்ற விஷயத்த அந்த இருபது படத்தை நீங்க கடையில கொடுங்க, நீங்க வாங்கின வேலையை விட மிக மிக கம்மியா வாங்கிப்பாங்க. அப்போ லட்சுமி எதுல இருக்கிறா? பண மதிப்புல தான் இருக்கிறா. அப்போ நீங்க பூஜை அறைக்கு செய்யற செலவை ஒரு தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் செலவு செஞ்சு அதை பிம்பமாக வச்சு அதுக்குரிய அதுல இருக்கக்கூடிய மகாலட்சுமியோடைய உயர்ந்த சொல்ல படிங்க, அது வளரும். எப்படி உணவை சாப்பிட்டு மந்திரம் படிச்சா உடல்ல இருக்கக்கூடிய நோய் அழிந்து உடல் வளருமோ, அது போல தங்கத்தை வச்சு நம்ம மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லும் பொழுது தங்கம் வளரும். அதே போலதான் மண்ணை பிடிச்சு வச்சு நாம வழிபட்டா சொத்துக்கள் வளரும். அதுதான் சுயம்புலிங்க சுவாமி, அதுதான் சுயம்புலிங்க சிவன். அதனாலதான் சொத்துக்கள் சேரும் என்பதற்கு சுயம்புலிங்க வழிபாட செய்ய சொன்னது. அப்ப எதை தேடுகிறீர்களோ அது உங்கள் முன் பிம்பமாக இருக்கணும். அந்த பிம்பத்தில் நீங்கள் அதற்கான வார்த்தைகள் பேசணும். ஒளி ஒளியாக மாறும், பஞ்சபூதம் ஒடுங்கும், அதன் பின் அந்த மந்திரம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்ப என் குடும்பத்துல சண்டையே வரக்கூடாது, சண்டையே வரக்கூடாதுன்னா முதல்ல சண்டை வரத்துக்கு அங்க வீட்டுல என்னென்ன பிம்பங்கள் இருக்குன்னு நீங்க பார்க்கணும்.
சண்டை வர வைக்கக்கூடிய பிம்பம் கூட இருக்கா சார்?
இருக்கு இருக்கு.
எது சார்?
முதல்ல நான் சொல்ற பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு வீட்டை கோவிலாக்குறதே சண்டை வர வைக்கிற பெரிய பிம்பம் தான்.
இது வந்து வீட்டில் இருக்கக்கூடாதுன்றதுக்கு நான் அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஞான மார்க்கத்தை வீட்டில் தேடாதீர்கள். ஞான மார்க்கத்தில் போக வேண்டும் என்பவர்கள் வீட்டை கோவிலாக்கி கொள்ளுங்கள். ஆனா பொருளாசையோடு, உடலாசையோடு, உறவின் ஆசையோடு வீட்டில் இதை நீங்க செயல்படுத்தாதீங்க. இதை தான் நான் வந்து காலம் முழுக்க சொல்லிக்கிட்டு வரேன். உங்க தேடல் எதை நோக்கி இருக்கிறதோ அந்த பிம்பம் இருக்கணும். புரியுதுங்களா? தேடல் வந்து கணவன் மனைவி பொருள் ஒற்றுமை இதை தேடி இருக்கிறது. வீட்டுல வந்து சன்னியாச விக்கிரகத்தை பெருசா வைக்கிறோம்னா அவர் உங்களை ஞான மார்க்கத்தில் அழைப்பாரே தவிர இல்லற மார்க்கத்திற்கான தெளிவை கொடுப்பது கடினம். நான் சொல்ல வர்றது
Opposite poles attract each other அப்படின்னு சொல்லுவாங்களே சார், அப்படி இருக்கிறவர்கிட்ட நாங்க இதை கேட்டாக்க எங்களுக்கு இதை கொடுப்பாரோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தானே கேட்கிறோம் இல்லையா?
அதுதான். இதை அதாவதுமா சிவபெருமானே ஆண்டியாகவும் நமக்கு காட்சி கொடுக்கிறார். அதே சிவபெருமான் குடும்பத்திலும் காட்சி கொடுக்கிறார். இறைவன் ஒருவர், அவர் பல வடிவாக இருக்கிறார். எந்த வடிவம் எது உனக்கு தேவையோ அதை நம்ம போய் பற்றி எடுத்துக்கணும். சிவபெருமான் தான் ஐஸ்வர்ய ஈஸ்வரராகவும் இருக்கிறார். அதே சிவபெருமான் தான் நோயை தீர்க்கக்கூடிய வைத்தியநாதனாகவும் இருக்கிறார். நமக்கு எது தேவையோ அந்த உருவத்திலும் அந்த பிம்பத்திலும் இருக்கக்கூடிய இடத்திற்கு போகும் பொழுது அந்த உணர்வும் அந்த தேடலும் நமக்கு இந்த பூமியில் நிறைவு பெறும். நிறைய பேர் கேட்பாங்க, கடவுள் ஒண்ணு தானே, ஏன் இத்தனை கோவில்னு? ஆனா ஒவ்வொரு கோவிலிலும் நாம் தேடக்கூடிய உணர்வின் நிலை மாறுபடுகிறது. ஆகையினால எத்தனை பேர் வீட்டுல வந்து தாத்தா பாட்டி குடும்பத்தோடைய போட்டோ ஹாலில் மாட்டிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? வீட்டை சுத்தி பார்த்தா தெய்வத்தினுடைய படம் தான் இருக்கு. தெய்வம் விரும்புவது அது அல்ல. பூமியில நீ மானிட பிறப்பா பிறந்து தாத்தா பாட்டி கணவன் மனைவி பேர குழந்தைங்க இப்படியெல்லாம் வாழுறத பாக்குறதுக்கு தான் தெய்வம் விரும்புதே தவிர என்ன கொண்டு வந்து வீடு ஃபுல்லா நீ நிரப்பி வையன்னு எந்த தெய்வமும் விரும்புனது கிடையாது. ஏன்னா இந்த அண்டமே அதோடைய கைதான், அண்டமே அவர்கள். பஞ்சபூதத்தை நம்மளால எடை போற்ற முடியுமா? அதற்கு நாம ஒரு குறிப்பிட்ட அளவு வைக்க முடியுமா? அது எண்ணிலடங்கா சக்தி. அதை கொண்டு வந்து நீங்க படத்துல வச்சுலாம் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் தெய்வம் விரும்புவது என்னன்னா ஒரு வீட்டில் அமைதி, ஒரு வீட்டில் ஒற்றுமை, ஒரு வீட்டில் வந்து வளர்ச்சி. இதை நீங்க காமிச்சிட்டீங்கன்னா தான் தெய்வம் உங்க வீட்டுல இருக்குன்றதே அர்த்தம். ஆகையினால வந்து பாத்தீங்க அப்படின்னா இது இல்லாம எந்த பிரச்சனை இருக்குதோ அதற்கு நம்ம தீர்வெடுக்காம எல்லாத்தையும் படத்திலே, இதுக்கு வந்து மக்கள் மேல தப்பு இல்லம்மா, யூடியூப்ன்ற ஒரு விஷயத்துல எல்லாமே பண்ணி மக்கள் இன்னைக்கு மாத்தியாச்சு. இப்ப நான் மட்டும்தான் அதுக்கு ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்கேன், மக்கள்கிட்ட இருந்து திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கேன். உண்மையை சொல்லணும்னா என்னை யார் நிராகரிக்கிறார்களோ அவர்கள் ஒரு காலகட்டத்தில் என் வகுப்புல வராங்க, பார்க்க பார்க்க தான் வராங்க, ஏதோ சொல்ல வராரு ஏதோ சொல்ல வராருன்ற பார்க்க பார்க்க வராங்க. ஆகையினால என்னன்னா நான் சொல்வது ஞான மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு பிடிக்காது. ஆனா இல்லற மார்க்கத்தில் முழுமையாக வாழ்ந்தவர்களை கேட்டு பாருங்கள், என் கொள்கைக்கு மாற்று சொல்ல மாட்டார்கள். நான் பேசுறது வந்து நீங்க கேட்கிற கொள்கைக்கான பதிலை தான் சொல்றேனே தவிர ஞானத்தின் கொள்கை கேட்பவர்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியும் என்னால பேச முடியும். ஆனால் நீங்க தேடி கொண்டிருப்பது, நீங்கள் கடவுளை தேடுவது கடனுக்காக, கணவன் மனைவி பிரச்சனைக்காக, குழந்தை இல்லாததுக்காக, நகை வேணுன்றதுக்காக, வீடு வேணுன்றதுக்காக, அதெல்லாம் வேணுன்றவர்களுக்கு தான் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
அருமை சார், அருமை. அதாவது வீடு முழுக்க சாமி படத்தை மாட்டி வச்சுட்டு தினம் தினம் மந்திரமா சொல்லிட்டே இருக்கோம். ஆனாலும் நினைச்சது கிடைக்க மாட்டேங்குது, கிடைச்சது நிலைக்க மாட்டேங்குதுன்னு நாங்க இவ்வளவு நேரம் குழம்பி போயிருந்தோம் சார். எங்க எல்லா தேடுதலுக்கும் தெளிவான விடைகளை ரொம்ப அழகா ரொம்ப சிம்பிளா, அட இது எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமா வைங்கப்பா, உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் இருக்காதை எப்படி சரியாக செயல்படுத்த வேண்டும் என்று நீ சிந்தித்து இறங்கி செயல்படு, உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுக்கவே இயலாது அப்படின்னு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய அற்புதமான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க. சொல்லுங்க சார்.
அதனால தாம்மா அடிப்படையில் நான் சொன்னேன், சிவபெருமான் ராஜ அலங்காரத்தோடு குடும்பத்தோடு இருக்கிற படத்தை வீட்டில் வைங்கன்னு சொன்னேன். புரியுதுங்களா? இறைவனுடைய படத்தை வைக்கிறது தப்புன்னு சொல்லலை, அந்த பிம்பம் அதற்கான உணர்வை நம் வீட்டில் கொடுக்க வேண்டும். அப்படி வழிபாடு இருந்தால் சிறப்பு. வீட்டுல பூஜை அறையில குடும்ப படம் இருக்கிறதா, ஹாலில் உங்க வீட்டோடைய படம் இருக்கணும். எத்தனை பேர் வீட்டில் இருக்கிறது கிடையாது. இதெல்லாம் மாத்தாம கடவுள் மாத்தல கடவுள் மாத்தலன்னு கடவுளை குறை சொல்வதுதான் இதற்கு கோபமே தவிர வேற எதுவுமே கிடையாது. கடவுள் எதற்கும் பொறுப்பாக மாட்டார், நமக்கு நாமே காரணம்.
வெற்றி வேணும், எண்ணத்தை மாத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு உன்னுடைய எண்ணத்தை மாற்று அப்படின்னு அழகான விளக்கம் கொடுத்தீங்க. கோடானு கோடி நன்றிகள் சார்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.